எனக்கு என்ன ஆச்சு? சாகரை நானாக தான் ரிஜெக்ட் பண்ணேன். சாகரும் காஜலும் ஒன்றா இருக்கிறது என் மனசு ஏன் ஏற்றுக்க மாட்டேங்குது? சாகர் முன்னாடி எப்படி இருந்தானோ அப்படிதான் இப்பவும் இருக்கான். ஆனால் நான் மாறிக்கிட்டு இருக்கேன். ஏன் இப்படி? எனக்கு சாகர் மேலே இருக்கிறது அன்பா இல்லை பொறாமையா?
Puppy please.
Kajal, என்னம்மா இந்த நேரத்தில்? பேக்கெல்லாம் எங்கம்மா கிளம்பிட்ட?
அது
யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
ம்ஹும்.
காஜல், என்னம்மா ஆச்சு?
ஒன்றும் இல்லை அத்தை.
அது நடு ராத்திரியில என்னம்மா இது?
அது
அவன் ஏன் இப்படி வந்து நிற்கிறான்னு தெரிஞ்சிடுச்சு. அவன் தான் ஏதாவது சொல்லியிருப்பான். ஏய் சாகர், சாகர்,
என்னப்பா என்னாச்சு?
காஜல் கிட்ட சாரி சொல்லு.
நான் என்ன பண்ணப்பா?
கேள்வி கேட்காத, நான் சீரியஸாக சொல்கிறேன். சாரி கேளு.
மாமா அது
நீ அமைதியா இருமா. சாரி கேளு.
இல்லப்பா, இப்ப நான் என்ன பண்ணேன்னு?
என் வார்த்தைக்கு மரியாதை இருக்கா இல்லையா?
அப்பா என்ன பேசுறீங்க?
முதல்ல சாரி கேளு.
நான் சாரி கேட்டா உனக்கு சந்தோஷம், அவ்வளவுதானே? Sorry sorry sorry.
எங்கள் வீட்டில் நடக்கிற முதல் கல்யாண ஃபங்க்ஷன் இது. ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, விஐபிஸ்ன்னு நிறைய பேர் வருவாங்க. யாருக்கும் எந்த குறையும் இருக்கக்கூடாது. அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பிரமாதமாக இருக்கணும்.
ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியாச்சு சார். ஏர்போர்ட்டுக்கு கார் அனுப்பிச்சாச்சு, ரூமும் புக் பண்ணியாச்சு சார்.
ஓகே
சுவையான ஃபுட் செக்ஷன் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு sir.
okay, thank you so much. நீங்கள் கிளம்பலாம்.
ஓகே சார், வரோம் சார்.
ம் ம் thank
Thank you sir.
Okay, thank you sir.
you.
மாமா.
ஆ? ஓ வாமா. ஃபாரின்ல டாக்டர்ஸ்க்கு எவ்வளோ டிமாண்ட்னா ஃபோனில் கூட கிடைக்க மாட்டேங்கிறாங்க. என் ஃப்ரெண்டு டாக்டர் ஜனார்தனை கல்யாணத்துக்கு கூப்பிட்றதுக்கு ஒரு வாரமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். என்னம்மா எங்கேயோ கிளம்புற மாதிரி இருக்கு.
ஆ, அது ஷாப்பிங் போயிட்டு வரேன் மாமா.
சாகர்,
டேய் வண்டியரா வண்டியரா.
சாகர்,
டேட்,
காஜல் ஷாப்பிங் போகிறேங்கிறா.
ஆ, பரவாயில்ல மாமா, நானே போயிட்டு வந்துடுறேன்.
உனக்கு பெங்களூர் புதுசு இல்ல, ஷாப்பிங் மால் எங்கெங்க இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்? இவனை கூட்டிட்டு போ, கரெக்டா காட்டுவான்.
என்னக்கா நீ தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுக்குற? இருபத்தி நாலு மணி நேரம் இவன் காம்ப்ளெக்ஸில் பொண்ணுங்க பின்னாடியே சுற்றுற மாதிரி சொல்கிறீங்க. நீ தப்பாக நினச்சிக்காதம்மா, என் மாப்பிள்ளை டுவெண்ட்டி ஃபோர் பியூர் கோல்டு.
ஏய், நீ எதுக்குடா அவங்க நடுவில் நந்தி மாதிரி?
வரட்டும் விடுங்க டேட். இவங்க மூட்டை கணக்குல ஷாப்பிங் பண்ணா அதை தூக்குறதுக்கு யாராவது வேணும்ல.
வாட், நான் கூலி?
கூலி யோ மை மாமா, கூலி மாமா.
எக்ஸ்கியூஸ் மீ சிஸ்டர், நீங்கள் யார், எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, என் மாப்பிள்ளை வாழ்க்கையில் ஏன் இப்படி டபிள்யூ டபிள்யூ விளையாடிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் தயவு செஞ்சு விவரமாக சொல்கிறீங்களா? உங்களுக்கு பணம் ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். இல்லை இல்லை இல்லை, இவன் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பான். வேணாம் வேணாம் வேணாம், உனக்கு இஷ்டம் இருந்தால் சொல்லு, இல்லைன்னா வேண்டாம். அதை விட்டுட்டு நீங்கள் இப்படி ஆர்ஆர் லுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா எனக்கு நைட்டில் பெட்டில் போகிற பழக்கம்.